ஸோ Thirumavalavan பார்த்தீங்கன்னா அத்துமீறு, திமிரியலு, திரும்பி அடி அந்த மாதிரியான வாசகத்தெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முன்னாடி சொல்லிட்டு இருந்தார் சார். இப்போ அத்துமீறல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அடிமைத்தனத்திலிருந்து வெளியேறுவது தான் அத்துமீறல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா விளக்கம் கொடுத்திருக்காரு. உங்களோட பதில் என்ன சார்?
அடிமைத்தனத்திலிருந்து மீளுவதுதான் நான் அத்துமீறி என்று சொல்லுவதற்கான அர்த்தம்னு Thirumavalavan சொல்கிறார். அப்படின்னா முதல்ல Thirumavalavan அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து அவர் மீளணும். ஏன்னா எல்லாத்தையும் நம்ம எதை சொல்றோமோ அதுல நம்ம முன்னுதாரணமா இருக்கணுமா இல்லையா? அப்ப Thirumavalavan அடிமைத்தனத்திலிருந்து மீளுவதற்குத்தான் இந்த சொல்லாடலை நாங்கள் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அவர் அடிமைத்தனத்திலிருந்து மீளணும். மீண்டாரா? அவரே இன்னைக்கும் சொல்றாரு, நாங்க ஒரு கொடி கூட ஏத்த முடியல, எங்களை இந்த ஆட்சியில விட மாட்டேங்கிறாங்க. நீங்க தானே அடிமையா அந்த ஆட்சி கீழே இருக்கிறீங்க. அவர்களே சொல்லுகிறார்கள், பல இடங்களில் எங்களுடைய உரிமைகள், நாங்கள் கேட்கக்கூடிய விஷயங்கள் இந்த ஆட்சியில் நடக்க மாட்டேங்குது, நாங்க என்ன பண்றது? அப்ப அடிமையிலிருந்து நீங்க மீண்டு வாங்க. அதே மாதிரி நீங்க பாருங்க, கே என் நேரு அவர்களை சந்திக்கிறாரு. அவர் நல்லா சோஃபால உட்காந்துருக்காரு, ஒரு பிளாஸ்டிக் சேர் அப்படி நுனியில உட்காந்துக்கிட்டு அடிமைத்தனத்தை அந்த விசுவாசத்தை காட்டுறாரு. அடிமைத்தனத்திலிருந்து Thirumavalavan அவர்கள் தானே மீளணும். அதே போன்று அற்ப அரசியலுக்காக சாதிய ரீதியான விஷயங்களை முன்னெடுத்து அதை வந்து ஒரு பிம்பப்படுத்தி வாழ்கிறாரு, அது அடிமை அரசியல் இல்லையா? அதே போன்று நீங்க பாருங்க, வேங்கை வயல்ல அந்த குடிநீர் தொட்டியில மலத்தை கலந்தார்களே, இவ்வளவு பெரிய அநியாயம் செய்தார்களே, அதற்கு ஒரு தொடர் போராட்டம் கிடையாது, அதற்கு ஒரு தொடர் முயற்சி கிடையாது. ஏன்? திமுகவுடைய கூட்டணியில் இருக்கும் என்பதற்காக அடிமைத்தனமாக Thirumavalavan இருக்கிறாரு. அவர் அடிமைத்தனத்திலிருந்து மீள வேண்டாமா? பட்டியல் சமூகத்திற்கு இதுவரை திமுக ஆட்சியில் என்ன செய்தார்கள்? எதுவுமே செய்யல. எதுவுமே செய்யாதது காரணம் Thirumavalavan நல்லா கவனிக்கப்படுகிறார், திருமாவளவனுக்கு தேவையான விஷயங்கள் நடக்கிறது என்றால் அதற்கு பேர் தான் அடிமைத்தனம். அந்த அடிமைத்தனத்திலிருந்து Thirumavalavan அவர்கள் மீள வேண்டும். Thirumavalavan அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு விட்டால், அவர் திமுகவை எதிர்த்து விட்டால், அவர் பட்டியல் சமூக மக்களுடைய உண்மையான தலைவராக கருதப்படுவார். அப்படி இல்லை என்றால் அவரே அடிமையாக இருக்கும் பொழுது அவரே சில எலும்பு துண்டுகளுக்காக, சில கோரிக்கைகளுக்காக, சில தேவைகளுக்காக பட்டியல் சமூகத்தை அங்கு அடிமையாக்க பார்க்கிறார் எனும் பொழுது அவர் இதை சொல்லுவதற்கு அருகதையற்றவர். அதனால் அடிமைத்தனத்திலிருந்து Thirumavalavan அவர்கள் மீள வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன்.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா சேராத இடம் போய் சேர்ந்திருக்காரு, பாஜகவுடன் கூட்டணி அமைச்சிருக்காரு. வரக்கூடிய தேர்தலில் டெபாசிட் இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லி அம முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்துட்டு பேசியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
பார்க்கத்தானே போறீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்டத்தையும் அதனுடைய உக்கிரத்தையும். இன்னும் அடுத்தடுத்த மாதங்கள் எல்லாம் திமுகவுடைய ஒவ்வொரு அமைச்சர்கள் செய்த ஊழல்களிலிருந்து, திமுகவுடைய வாக்குறுதி எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள் என்பதிலிருந்து, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி சீர்குலைந்து பெண்கள் பாலியல் கற்பழிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள், மாணவிகள் எவ்வளவு கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், குறிப்பா மருத்துவமனைகள் இன்றைக்கு எந்த அளவுக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது, அது மட்டுமல்லாமல் விவசாயிகள்ல இருந்து, ஆசிரிய பெருமக்கள்ல இருந்து, கல்லூரியினுடைய மாணவர்களில் இருந்து ஒவ்வொரு சாரார்களும் ஒவ்வொரு செக்டாரும் திமுக ஆட்சியில் சிதைக்கப்பட்டு வளர்ச்சி இல்லாமல் பின்தங்கி இருக்கிறது. வெறும் ஊடகங்களிலும் நாளிதழ்களில் மட்டும் திரு ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படத்தை காட்டி பம்மாத்து காட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிக கடுமையாக வரக்கூடிய காலங்களில் பிரச்சாரத்தை முன்னெடுப்போம். திமுகவுடைய ஒவ்வொரு தவறான செயல்களையுமே சில்லு சில்லாக உடைத்து அவர்களை மக்கள் முன்னால வந்து எல்லா விதத்திலும் இவர்கள் ஃபெயிலியர் கவர்மெண்ட் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தோற்று போன ஒரு அரசு என்றால் அது திமுக தான். தமிழகத்தின் பின்தங்கிய அரசு என்றால் அது தமிழகத்தில் வளர்ச்சிக்கு எதிரான ஒரு அரசு என்றால் அது திமுக தான். எந்த அளவிற்கு என்றால் பாரதத்தின் மொத்த மாநிலங்களில் அதிகம் கடன் வாங்கி கடன் சுமையால் தமிழக மக்களை தள்ளுகிற ஒரு அரசு திமுக அரசு. பாரதத்தில் குடிகாரர்களில் அதிகமான ஒரு குடிகாரர்களை உருவாக்கி அதன் மூலம் வருமானம் பார்த்த ஒரு கேவலமான அரசு என்றால் இந்த திமுக அரசு என்பதை மக்களுக்கு சொல்லுவதன் மூலம் திமுகவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் ஒன்றிணைந்து எதிர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கும் பொழுது நாங்கள் எப்படிப்பட்ட கூட்டணி, இதுதான் சரியான சேருகிற கூட்டணியாக இருக்கிறது, சேராத ஒவ்வாத கூட்டணியாக திமுகவுடைய ஒவ்வொன்றும் பிரிந்து போகும், இது நடக்க போகிறது என்பதை ஐயா திரு ஸ்டாலின் அவர்கள் வெகு விரைவில் உணர்ந்து கொள்வார்.
ஸோ பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்திற்கு சமீபத்தில் தீர்ப்பு வந்துச்சு சார். இதற்காக பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக இரு கட்சிகளும் மாறி மாறி பார்த்தீங்கன்னா உரிமை கோராங்க. உங்களோட கருத்து என்ன சார்?
அடிப்படையில பொள்ளாச்சியினுடைய சம்பவத்துல நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய படிப்பினை என்பது திருமணமான பெண்களும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பா சொன்னா பல பெண்கள் வாலண்டரியாக போயிருக்காங்கன்ற செய்தியெல்லாம் கிடைக்குது. அதான் உண்மையாகவே வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தி. அடிப்படையில இது போன்ற ஆண்களை நம்பும் பொழுது அவர்கள் நல்லவர்களா, நம்மை பயன்படுத்தக்கூடியவர்களா, இப்படி வீடியோ எடுக்கக்கூடிய அளவுக்கு போகிறார்கள் என்றால் அப்பொழுதாவது பெண்கள் சுதாகரித்துக் கொண்டிருக்கணும். ஆனா பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வீடியோ எடுத்தாங்க அப்படின்னு பயப்படுற ஒரு சூழல் வரும் பொழுது அவர்கள் எத்தனை ஆண்களுக்கு இரையாக்கப்படுகிறார்கள். அதன் மூலமாக அவர்களுடைய மானம், மரியாதை, அவர்களுடைய பெண்மை, அவர்களுடைய உடலுக்கான தீங்குன்னு எல்லாமே மொத்தமா போகுது. இப்போ ஒரு ஆண் சரியானவன் என்று நம்பி போகக்கூடிய பெண், அந்த ஆண் நம்மை தவறாக பயன்படுத்துகிறான் அல்லது பிறருக்கு பசியை இரையாக்குவதற்குத்தான் நம்மை ஒரு பொருளாக, ஒரு காமத்திற்காகத்தான் பயன்படுத்துகிறான் என்று தெரிந்துவிட்டால் ஒரு பெண் துணிவாக தைரியமாக முடிவெடுத்து இவன் தேவையில்லைன்னு ஒதுக்கணும், அல்லது இவன் சரியில்லைன்னா விலகி வரணும். அப்படி இல்லாம சிக்கி கொண்டால் சீரழிந்து போகக்கூடிய நிலை வரும் என்றுதான் பெண்களுக்கு புரிய வேண்டும். ஏன்னா சட்டங்கள் வரும், தண்டனை கொடுப்பாங்க, ஆயுள் தண்டனை கொடுப்பாங்க என்பதெல்லாம் தாண்டி இது தொடராக இனியும் இனியும் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. எவ்வளவு பேர் தான் தண்டிக்கிறது என்ற ஒரு கேள்வி எழுகிறது. அதனால் பெண்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நீங்கள் ஆண் நண்பர்களோ அல்லது ஆண் உறவுகளோ நீங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் நம்ம ஜனநாயகம் அனுமதிக்கிறது, சட்டம் அனுமதிக்கிறது, அது குற்றங்கள் இல்லை என்றாலும் கூட நீங்கள் அவன் சரியானவனா, அவன் நம்பிக்கைக்குரியவனா, உங்கள் வாழ்க்கைக்கு பாதுகாப்பானவனா, எந்த ஆணை நீங்கள் நம்புகிறீர்களோ அவன் உங்களுடைய மானத்தை காக்கக்கூடியவனாக இருக்கிறானா என்றெல்லாம் நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். அதற்கு ஒரு சிறிய கடுகளவு உங்களுக்கு சந்தேகம் வந்தாலும் அது என்ன நலனா இருந்தாலும் அதை தூக்கி போட்டுருங்க, அது தேவையில்லை. அப்படி ஒரு பெண் முடிவெடுத்து விட்டால் இப்படி ஒரு பெரிய பலி ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. இது ஒரு பக்கம் பெண்கள் யோசிக்க வேண்டிய தீர்வாக இருக்கணும். இரண்டாவது, சட்டம் தன்னுடைய கடமையை சரியாக செய்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா எடப்பாடியார் ஆட்சியில தான் இந்த பிரச்சனை மிகப்பெரிய அளவுக்கு வருது. மக்கள் எழுச்சியோடு போராட ஆரம்பிக்கிறார்கள். எங்க தமிழ்நாடு காவல்துறை விசாரித்தால் சரியான விசாரணை போக்கில் போய்விடாது என்றெல்லாம் திமுக அன்றைக்கு தவறான பொய் பிரச்சாரத்தை செய்து மக்களை தூண்டிவிட்ட பொழுது ஐயா எடப்பாடியார் அவர்கள் ரொம்ப தெளிவா முடிவெடுத்தாங்க. இதை நாங்க சிபிஐல ஒப்படைக்கிறோம், சிபிஐ ஒரு பொதுவான அமைப்பு, அது விசாரிக்கட்டும், அது எந்த கட்சிக்காரனாக இருந்தாலும் அவன் கைது செய்யப்பட வேண்டும், நடவடிக்கை எடுக்கட்டும் அப்படின்னு சிபிஐ வசம் ஒப்படைச்சாங்க. அன்றைக்கு காவல்துறை என்னெல்லாம் விசாரித்த ஆவணங்கள் படுத்தியிருந்ததோ அத்தனை ஆவணங்களும் சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டது. அதை அடிப்படையாக கொண்டுதான் சிபிஐ முழுமையாக விசாரித்து அந்த விசாரணையின் அடிப்படையில் இன்றைக்கு நீதிமன்றத்தில் தண்டனை பெறப்பட்டு ஒன்பது பேருக்கு ஆயுள் தண்டனை கிடைத்திருக்கிறது. இதை நாம வரவேற்கிறோம். அதே வேளையில இதில் திமுகவுக்கு என்ன பங்கு இருக்குன்றத என்னுடைய கேள்வி. திமுக என்ன செஞ்சாங்க? அவர்கள் விசாரணைக்கு ஏதாவது ஆவணம் கொடுத்தாங்களா? அல்லது அவர்கள் இந்த விசாரணையில ஏதாவது ஒரு வழக்கா வந்து வாதாடினார்களா? எதுவுமே கிடையாது. எதுவுமே இல்லாம அடுத்தவங்க வீட்டு பிள்ளைக்கு தாம் பேர் வைக்கிறது இருக்குல்ல, இந்த வேலையை கேவலமான விஷயத்தை திமுக தான் செய்யும். மத்திய அரசின் திட்டங்களுக்கெல்லாம் எப்படி ஸ்டிக்கர் ஒட்டி இது எங்களுடைய திட்டம்னு கொஞ்சம் கூட மானம் இல்லாமல் இந்த திமுக ஆட்சியில நடக்கிறார்களோ அப்படித்தான் இவர்கள் என்ன சொல்றாங்க, அண்ணா திமுக ஆட்சி செய்ததற்கு எங்கள் ஆட்சியில நீதி கிடைச்சிருச்சுன்னா அண்ணா திமுக ஆட்சி செய்யும் போது சிபிஐ கொடுத்தாங்க, நீங்களா கொடுத்தீங்க சிபிஐ? நீங்க என்ன பங்கு இருந்தீங்க சிபிஐ விசாரிப்புல? உங்களுடைய திமுகவுடைய பங்கு என்ன? நீதிமன்றம் தீர்ப்பு சொன்னதுல திமுகவுடைய பங்கு என்ன? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. வேணா இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறார் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நான் கூடுதலா கொடுப்பேன்னு, அதுல வேணா உங்களுடைய பங்கு இருக்குன்னு சொல்லலாமே தவிர விசாரணையிலோ அல்லது தீர்ப்பிலோ திமுகவிற்கு பங்கில்லாத பொழுது முன்வந்து தாங்கள் பங்கிருப்பது போன்று சொல்லுவது அதான் அடுத்தவன் பிள்ளைக்கு தாம் பேரை வச்சு கொண்டாடுற ஒரு அவலமான செயல். இதை திமுக செய்வதை கண்டிக்கிறோம். இதிலெல்லாம் அரசியல் செய்யாமல் தீர்வை நோக்கி, பெண்களின் பாதுகாப்பை நோக்கி ஆட்சியாளர்கள் முடிவு செய்யணும். அதன் ஏற்ப இன்னும் சட்டத்தை கடுமையாக்கணும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.